உங்கள் கோபத்தை சக்தியாக மாற்றுவது எப்படி? ஜப்பானிய சுசானோவோவின் 4 வாழ்வியல் ரகசியங்கள். வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ரொம்ப மோசமான நாளும் இருந்திருக்கும். எல்லாமே தப்பா போயிருக்கும். எல்லாரும் உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த தருணத்தில் நாம என்ன செய்கிறோம் என்பதுதான் நம்ம வாழ்க்கையின் திசையையே தீர்மானிக்குது. விரக்தியில் உழன்று கிடக்கிறோமா, இல்லை அந்த சூழ்நிலையையே நமக்கான வாய்ப்பாக மாற்றுகிறோம்? இதே மாதிரி ஒரு பாத்திரம்தான் ஜப்பானிய மிதாலஜியிலிருந்து சுசானோவோ. இடி, மின்னல், புயலுக்கு அதிபதியான தேவனவன். மிகவும் கோபமும் சில சமயம் அழிக்கும் சக்தியும் கொண்டவன். தனது கோபத்தாலும் பிடிவாதத்தாலும் வானுலகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவன். ஆனால் அந்த கோபத்திலேயே நாம எல்லாருக்கும் கற்றுக்கொள்ள ஏதாவது இருக்கு. ஒரு சக்தி வாய்ந்த தேவனாக இருந்தாலும் அவனுக்குள்ளும் பல மனித உணர்வுகள் இருந்தன. இந்த உணர்வுகளை அவன் எப்படி பராமரித்தான் என்பதுதான் இங்கு மிக முக்கியம். இன்று நாம சுசானோவோவிடம் இருந்து 4 அற்புதமான வாழ்க்கை திறன்கள் கற்றுக்கப் போறோம். இந்த கதையின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கடைசி வரை பாருங்க, இது உங்க வாழ்க்கையையே மாற்றும். திறமை 1, கோபத்தை பராமரிக்கும் திறன். சுசானோவோவுக்கு கோபம் அதிகம். ஒருமுறை தனது அக்கா சூரிய தேவதை அமதேரசு மீது கொண்ட கோபத்தால் அவன் பல அழிவுகரமான செயல்களைச் செய்தான். இதனால் அமதேரசு ஒரு குகைக்குள் சென்று ஒளிந்து கொண்டாள். உலகம் இருளில் மூழ்கியது. இந்த செயலால் கோபமடைந்த தேவர்கள் சுசானோவோவை வானுலகத்திலிருந்து வெளியேற்றினர். பெரும்பாலான சமயங்களில் கோபம் நம்மை தூக்கிட்டு போகும். அதை நாம் கட்டுப்பாடில்லாமல் வெளிப்படுத்தும்போது சுசானோவை போல நாமும் பல அழிவுகளை சந்திக்க நேரிடும். ஆனால் சுசானோவோ என்ன செய்தார் தெரியுமா? வானுலகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு பூமியில் ஒரு சாதாரண தேவனாக அலைந்தபோது அவன் தனது கோபத்தை சும்மா எரிந்து போகவிடவில்லை. அதற்கு பதிலாக தனது கோபத்தால் ஏற்பட்ட அவமானத்தையும் வலியையும் ஒரு உந்து சக்தியாக மாற்றினான். அவன் தனது கோபத்தை ஒரு நல்ல பாதைக்கு திருப்பினார். கோபத்தை வீணாக்காமல் ஒரு நல்ல நோக்கத்துக்கு வழிமாற்றினார். அதுவே ஒருவேளை தலைமை பண்புக்கான முதல் அடிக்கல். கோபம் வருவதை தடுக்க முடியாது, ஆனால் அதை நம் செயல்களில் மாற்றுவதுதான் உண்மையான திறமை. ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போது வரும் ஆவேசத்தையும் நியாயமற்ற செயலை காணும்போது வரும் சீற்றத்தையும் ஆக்கப்பூர்வமான ஒன்றாக மாற்றுவதே வெற்றி. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், உணர்ச்சி என்பது ஒரு சக்தி. அது அதை சரியாக வழிநடத்தினால் அதுவே நம்முடைய முதல் தலைமை பண்புக்கான திறமையாகும். திறமை 2, தோல்வி என்று ஒன்று வரும்போது அதை எப்படி தடுமாறாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனமாக. வானுலகத்திலிருந்து சுசானோவோ விழுந்தான். இது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான தருணம். ஒரு தேவன் தனது உலகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு பூமிக்கு தள்ளப்படுவது என்பது மிகப்பெரிய தோல்வி. அவமானத்தையும் விரக்தியையும் அடைந்திருக்க வேண்டிய தருணம் அது. ஆனால் அதுவே அவனுடைய மீள்பிறப்புக்கான வாய்ப்பாக அமைந்தது.
அவன் புதிய உலகத்தில் பூமியில் நுழைந்து தனது தவறை உணர்ந்து ஒரு புதிய பாதையை தேடினான். பூமியில் அலைந்து திரிந்தபோது அவன் ஒரு கிராமத்தில் ஒரு பயங்கரமான 8 தலை கொண்ட அரக்கனால் அச்சுறுத்தப்பட்ட ஒரு குடும்பத்தை கண்டான். அந்த அரக்கன் ஒவ்வொரு வருடமும் ஒரு இளம்பெண்ணை பலியெடுத்து வந்தான். அந்த வருடமும் ஒரு இளம்பெண்ணை பலியெடுக்க வந்திருந்தான். இது நமக்கு என்ன சொல்கிறது? நம்மை யாரும் புறக்கணித்தா தோல்வி அடையணும்னு அர்த்தமில்ல. அது புதிய அத்தியாயத்திற்கு ஒரு பூட்டு திறக்கும் சாவி. சில சமயம் நாம் விழுவது என்பது மேலே எழும்புவதற்கான வாய்ப்பாக அமைகிறது. ஒரு கதவு அடையும் போது இன்னொரு கதவு திறக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், வீழ்ச்சி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய எழுச்சியின் ஆரம்பம். திறமை 3, மற்றவர்களுக்காக செயல்படும் திறன். சுசானோவோ தனது புதிய உலகத்தில் கண்ட துயரத்தை சாதாரணமாக கடந்து செல்லவில்லை. அவன் ஒரு அரக்கனை கொன்று ஒரு பெண்ணை காப்பாற்றுகிறான். அவன் கோபத்தில் இருந்தாலும் ஆரம்பத்தில் தான் செய்த தவறுகளை உணர்ந்து இந்த முறை மற்றவனின் நலனுக்காக செயல்படுகிறான். தனது சக்தியை அழிவுக்காக பயன்படுத்தாமல் பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறான். அந்த கிராம மக்களுக்கு சுசானோவோ ஒரு மீட்பனாக தோன்றினான். இது அவனுடைய மன மாற்றத்தை காட்டுகிறது. தலைமை பண்பு என்பது தன்னம்பிக்கை மட்டுமல்ல, மற்றவரை பாதுகாக்கும் மனநிலையும். உண்மையான வலிமை என்பது உன்னுடைய சக்தியை உனக்காக மட்டும் பயன்படுத்தாமல் மற்றவர்களுக்கு உதவ, அவர்களை பாதுகாக்க, அவர்களை மேம்படுத்த பயன்படுத்துவதில்தான் இருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கின்றோம் என்றால், உண்மையான பலம் சேவையில்தான் இருக்கிறது. திறமை 4, உள் அமைதி மற்றும் குற்ற உணர்வை விடுவிப்பது. சுசானோவோவுக்கு இருந்த உண்மையான போராட்டம் வெளியே இருந்த அரக்கனுடன் மட்டுமல்ல, அது அவனுக்குள்ளேயே. தந்தையிடம் கோபம், தாயிடம் சோகம், அக்காவிடம் செய்த தவறுகளுக்கான குற்ற உணர்வு. இந்த உணர்வுகள் அவனை தொடர்ந்தன. நம் வாழ்க்கையிலே வெற்றிகரமான மனிதராக மாற வேண்டுமென்றால் இந்த உள்ள போராட்டத்தையே நாம சந்திக்க வேண்டும். சுசானோவோ 8 தலை அரக்கனை வென்றாலும் அவன் மனதின் ஆழத்திலிருந்த இந்த உணர்வுகளையும் அவன் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அந்த குற்ற உணர்வை அவன் விடுவித்த பின்னர்தான் அவனுக்கு உண்மையான உள்ளமைதி கிடைத்தது. தனது கோபத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி மற்றவர்களுக்கு சேவை செய்ததன் மூலம் அவன் தனது கடந்த கால தவறுகளுக்கான பிராயச்சித்தத்தை பெற்றான்.
ஸ்டோயிசிசம் தத்துவத்தைப் போல சுசானோவோவின் மாற்றமும் உள்ளொளியிலிருந்து வந்தது. தனது அக உணர்வுகளை கட்டுப்படுத்தி தன் கடமையை உணர்ந்து செயல்பட்டான். இதுதான் அவனுடைய முழுமையான மறுபிறப்பு. கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: உன் எதிரி வெளியே இல்லை, அது உள்ளேதான். அதை வெல். சுசானோவோவின் வாழ்க்கை என்ன சொல்கிறது தெரியுமா? எது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லையோ அங்கதான் உங்களோட வலிமை வளரக்கூடிய இடம். கோபமோ தோல்வியோ குற்ற உணர்வோ இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து வலுப்படுத்தும் வாய்ப்புகள். உங்கள் வாழ்க்கையிலே கோபம், குற்ற உணர்வு, தோல்வி இருக்கா? அதை பயப்படாம நேரில் சந்திக்கிறீங்களா?
அந்த நேரம்தான் உங்கள் மாற்றத்துக்கான நேரம். நீங்களும் சுசானோவோ மாதிரி புயலில் நிமிர்ந்து நிற்கலாம். உங்கள் உள் வலிமையை கண்டுபிடித்து எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. சுசானோவோவிடமிருந்து எந்த திறமை உங்களுக்கு பிடிச்சது?